ஹரியானாவிலிருந்து டெல்லிக்கு தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தி முதலமைச்சர் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா, அமைச்சர் ஆதிஷி உள்ளிட்டோர் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கோடை வெயில் காரணமாக தலைநகர் டெல்லியில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. ஹரியானா மாநிலத்திலிருந்து டெல்லிக்கு திறந்துவிடப்படும் தண்ணீரை மாநில அரசு முழுமையாக திறந்து விடாததன் காரணமாகவே இந்த தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக டெல்லி அரசு தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. அதே சமயம் ஆம் ஆத்மி அரசு சட்டவிரோத டேங்கர் தண்ணீர் விநியோகத்தையும் ஊழலையும் ஆதரிக்க டெல்லியில் தண்ணீர் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தியுள்ளது என பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. இந்நிலையில் ஹரியானாவிலிருந்து டெல்லிக்கு நியாயமான முறையில் கிடைக்க வேண்டிய தண்ணீரை திறந்துவிட வலியுறுத்தி கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா, அமைச்சர் அதிஷி, ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் உள்ளிட்டோர் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கும் முன்பு ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் சுனிதா கெஜ்ரிவால், அதிஷி, சஞ்சய் சிங் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.